நம்மளுடைய மனிதனுடைய செயல்பாடுகளையும் உலகத்திலே நாம் பிரியப்படக்கூடிய அநேகருடைய செயல்பாடுகளையும் வைத்து நாம் தேவனை எடை போடக்கூடாது. ஐயோ, தேவன் இப்படிதான் இருப்பாரான்ட்டு. ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, என்னுடைய நினைவுகள் தெய்வீகமானது. அதை உணரக்கூடிய மனிதன் தான் உணர முடியும். தேவனுடைய தெய்வீகமான அந்த அன்பு, தேவனுடைய தெய்வீகமான அந்த நடத்துதலை தேவன் மேல் உண்மையான விசுவாசத்தோடு அனுதினமும் நெருங்கக்கூடிய மனிதன் தான் அதை உணர முடியும். ஏதோ சபைக்கு வருகிறேன் என்ற அந்த உணர்வோடு வாழக்கூடிய எந்த மனிதனும் அவருடைய அன்பை உணர முடியும். அது மேலானது, அது மகத்துவம் உள்ளது, அது மேன்மையானது, அது மென்மையானது, அது ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த அன்பு இந்த உலகத்தை யாராலும் கொடுக்க முடியாது. அது கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்படக்கூடிய அன்பு கிடையாது, அரவணைக்கக்கூடிய அன்பு. அவர் வாக்குறுதி கொடுக்கிறார், என்னுடைய ஜனங்கள், என்னுடைய ஜனங்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை.